வாங்க, நம்ம சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் சுண்ணாம்பு ஏத்துறத நம்ம பார்க்கலாம். சுண்ணாம்பு வண்டியில் ஏற்றுறாங்க சார், ஏற்றுக்கிறாங்க பாருங்க. சுண்ணாம்பு பியூர் சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பும் இருக்கு, கல் சுண்ணாம்பும் இருக்கு. இப்போ வண்டியில் ஏத்துகிறார்கள், லோடு ஏற்றுகிறார்கள். வண்டியில் சுண்ணாம்பு ஏற்றி பில்டிங்கிற்கு எடுத்து செல்கிறோம். நீங்களே பார்க்கலாம் சார், இது சுண்ணாம்பு, பியூர் சுண்ணாம்பு. கிளிஞ்சல் சுண்ணாம்புக்கும் சுண்ணாம்பும் இருக்கிறது, கல் சுண்ணாம்புக்கும் கல் சுண்ணாம்பும் இருக்கிறது. இது சுண்ணாம்பு கால்வாய் எங்க இருக்குன்னா சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. வாங்க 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 வாங்க, அப்படியே பாருங்க. இது வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள் பாருங்க. ஏற்கனவே ஒரு வண்டியில் லோடு ஏற்றி வண்டி நிற்கிறது. இரண்டு வண்டியும் ஒன்றாக போகும் பில்டிங் சைட்டிற்கு. இதுதான் சுண்ணாம்பு காளவாசல். இதுதான் சுண்ணாம்பு காளவாசல். அப்படியே பாருங்க, சுண்ணாம்பு இருக்குதுங்களா? ஃபுல்லாவே சுண்ணாம்பு தாங்க. உங்களுக்கு என்ன சுண்ணாம்பு வேணும்? கிளிஞ்சல் சுண்ணாம்பு வேணுமா? கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். கல் சுண்ணாம்பு வேணுமா? கல் சுண்ணாம்பும் தருகிறோம். அப்படியே பாருங்க பாருங்க, சுண்ணாம்பு இருக்கிறதா? சீராக தருகிறோம். இல்லைங்க, எங்களுக்கு சுண்ணாம்புலாம் வேணாங்க, கிளிஞ்சல் சுண்ணாம்பும் வேணாம், கல் சுண்ணாம்பும் வேணாங்க, எங்களுக்கு கிளிஞ்சல் தாங்க வேணும். எங்க பில்டிங் இருக்கு, கிளிஞ்சல் எடுத்துன்னு வந்து தாளித்து கொடுங்க, கிளிஞ்சலா கொடுங்க அப்படி சொன்னா கூட நாங்க கிளிஞ்சல் தருவோங்க. உங்க பில்டிங் இருக்கு, நாங்க கிளிஞ்சல் எடுத்துட்டு வந்து கூட உங்க பில்டிங் இருக்கு கிளிஞ்சல் தாளித்து ஸ்லேக் பண்ணி பவுடர் ஆக்கி கூட கொடுப்போம். வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தலாம், ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த 3 பேர் வந்து சுண்ணாம்பு வண்டி லோடு ஏற்றுகிறார்கள். இது வந்து ஒரு வண்டி வந்து ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, ஒரு வண்டி வந்து பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு, வெதரிங் கோர்ஸுக்கும் பயன்படுத்தலாம், ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் பயன்படுத்தலாம். அட இல்லைங்க, எங்களுக்கு கிளிஞ்சல் தாங்க வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே பாருங்க, அது வரைக்கும் பாருங்க, கிளிஞ்சல் சூளை தெரியுதுங்களா? அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையில நாங்க கரியும் கிளிஞ்சலும் கலந்து அந்த சுண்ணாம்பு சூளையில் போடுவோம்.
இருக்கு பாருங்க கிளிஞ்சல் சூளை. அது மேல ஓடு மாரி இருக்குதுங்களா? ஓடு போட்டு பீம் போட்டு செங்கல் சூளை, செங்கல் மாரி அடிக்கிறீங்க. அதுதான் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. கல் சுண்ணாம்பு சூளையும் அதுதான். அதுல கிளிஞ்சல் சுண்ணாம்பும் போடுவோம், கல் சுண்ணாம்பும் போடுவோம். ரெண்டுமே ஒன்னாலாம் போட மாட்டோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு கேட்டா கிளிஞ்சல் போடு சூளை போடுவோம். கல் சுண்ணாம்பு கேட்டா கல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தனித்தனியாக தான் போட்டு தருவோம். எங்க கிட்ட எதற்கு இருக்குன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பும் இருக்கிறது, கல் சுண்ணாம்பும் இருக்கிறது. உங்களுக்கு பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கும் தருகிறோம், பில்டிங் ஃபைல் பவுண்டேஷனுக்கும் தருகிறோம், பில்டிங் பூசு வேலைக்கும் தருகிறோம். ஆகிய பில்டிங் ஒர்க் அனைத்து ஒர்க்குக்கும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தருகிறோம், கல் சுண்ணாம்பும் தருகிறோம். நீங்க எங்க சூளை போடுறீங்க எங்களுக்கு தெரியலங்க, எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா கூட மாதவரம் ரவுண்டனா இருக்குது. சென்னை மாதவரம் ரவுண்டனா, மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு சொல்லுவாங்க, மஞ்சம்பாக்கம் போற ரோடு, அது வழியாக வந்தீங்கன்னா கொசப்பூர், கொசப்பூரில் அமைந்துள்ள கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தேவைன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு சொல்லுங்க, கல் சுண்ணாம்பு தேவைன்னா கல் சுண்ணாம்பு சொல்லுங்க. இது சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுவதும் நாங்க வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். சென்னையில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தருகிறோம், கல் சுண்ணாம்பும் தருகிறோம். கிளிஞ்சல் சூளைக்கு கிளிஞ்சல் சூளை போடுகிறோம், கல் சுண்ணாம்பு சூளைக்கு கல் சுண்ணாம்பு சூளையும் போடுகிறோம். வெதரிங் கோர்ஸுக்கும் பயன்படுத்தலாம், பில்டிங் ஃபைல் பவுண்டேஷனுக்கும் பயன்படுத்தலாம், இது புட்டிங்க்கும் பயன்படுத்தலாம், பில்டிங் கடக்காலுக்கும் பயன்படுத்தலாம், வெதரிங் கோர்ஸுக்கும் பயன்படுத்தலாம். வெதரிங் கோர்ஸ் என்றால் சுருக்கி, சுருக்கி என்றால் வெதரிங் கோர்ஸ். இது வந்து வெதரிங் கோர்ஸ் செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து பயன்பட பில்டிங் கூலிங்காக இருக்க நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்களுக்கு தருகிறோம். இது பியூராக இருக்குங்க, 100% ஒரிஜினலுங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தால் கூட நீங்கள் பில்டிங் ரூப்பிங் வெதரிங் கோர்ஸ் உங்களுக்கு சந்தேகமா இருந்தால் கூட எங்க சுண்ணாம்பு இதோ இருக்குல்ல சார், இந்த சுண்ணாம்பு ஒரு கைப்பிடி எடுத்துங்க. கைப்பிடி எடுத்து நீங்க கிண்டி டெஸ்ட் லேப் சர்டிபிகேட் இருக்குது, எங்க கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவை என்றால் எங்க கிட்ட சுண்ணாம்பு எடுத்து நீங்க கிண்டியில் டெஸ்ட் லேப் இருக்குது, கவர்மெண்ட் டெஸ்டிங் லேப், அந்த கவர்மெண்ட் டெஸ்டிங் லேப்ல கொடுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 180 ரூபா தான் சார் சார்ஜ் வாங்குறாங்க. அது 3 நாள் 4 நாள் ஆகும். நீங்க 4 நாள்ல எங்க சுண்ணாம்பு வந்து ஒரிஜினலா தெரிஞ்சு நீங்க கிண்டியில கொடுத்தீங்க, கவர்மெண்ட்ல கொடுத்தீங்கன்னா ஒரிஜினலா இல்லையா டூப்ளிகேட்டா தெரிஞ்சுவிடும். நீங்க கொடுத்து செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணிட்டு கூட எங்க சுண்ணாம்பு நீங்க பயன்படுத்துங்க. ஆனா பியூராக இருக்கும். இது மட்டுமல்ல, கல்லு கம்பெனி, ஆலோ பிளாக் கம்பெனி, பிளேயாஸு கம்பெனி ஆகிய அனைத்து கம்பெனிகளுக்கும் நாங்கள் கல் சுண்ணாம்பும் தருகிறோம், கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தருகிறோம், சுண்ணாம்பும் தருகிறோம். பியூர் ஒரிஜினல், ஒரிஜினலாக நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் போடுகிறோம், கல் சுண்ணாம்பாகவும் போடுகிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். கல் சுண்ணாம்புக்கு கல் சுண்ணாம்பு இருக்கு, கிளிஞ்சல் சுண்ணாம்புக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு இருக்குது. எங்களை தொடர்பு கொள்ளணும் எப்படி என்றால், எங்க நம்பர் கீழே தருகிறோம், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Pure, pure, pure.